ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி திருச்சியில் இருக்கிற ஸ்ரீ மாக்கான் சுவாமிகளை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அவரோட ஜீவ சமாதி திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து வடகிழக்கே சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் காவிரி கரையை ஒட்டி, ரயில்வே இருப்பு பாதையை ஒட்டி அமைஞ்சிருக்கு. காவிரி கரையில் அமைஞ்சிருக்கு. சாமியோட இயற்பெயர் கிருஷ்ணசாமி. அவர் அவதரித்த ஊர் திருவையாறு. சாமி சின்ன வயசுலேருந்தே பல சித்துக்களை செஞ்சு மக்களுக்கு ஏராளமான நன்மைகளை செஞ்சுட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. இந்த ஆலயத்தில் தினமுமே அன்னதானம் நடந்துட்டு வருது. ஒவ்வொரு மாதமும் சித்திரை நட்சத்திரத்தில் சாமிக்கு அவரோட ஜீவசமாதியான நட்சத்திரம் சித்திரைன்றதுனால ஒவ்வொரு மாதமும் பூஜை நடந்துகிட்ருக்கும். புரட்டாசி மாதம் மகா குரு பூஜை நடக்கும். அவர் ஜீவ சமாதி அடைஞ்சது 1954வது வருஷம் புரட்டாசி மாதம் சித்திரை நட்சத்திரத்தில் ஜீவ சமாதி அடைஞ்சார். மக்கள் இன்னமும் அந்த ஆலயத்துக்கு நிறைய வந்து சாமியோட அற்புதங்கள்லாம் ஒவ்வொரு நாளும் அவங்க பெருமையாக சொல்லிட்டு வந்துட்டு போயிட்டுருக்காங்க. அந்த அளவுக்கு சாமி அற்புதம் செஞ்சிட்ருக்காரு. அவரோட நீண்ட கால பக்தை ஒருத்தங்க அவங்களோட பையனுக்கு உடம்பு சரியில்லாத நிலமையில, உயிர் பிரியக்கூடிய நிலமையில சாமிகிட்ட வேண்டி அழுது நின்னப்ப உடனே அந்த பையனை நல்லபடியாக உயிர்ப்பிக்க வச்சுருக்காரு. அந்த பையனுக்கு ஆரோக்கியத்தை கொடுத்து தீர்க்காயுசு கொடுத்துருந்துருக்காரு. இன்னும் நிறைய அற்புதங்களை செஞ்சுருக்காரு. உழவர்கள்லாம் அவங்களுக்கு விவசாயத்துக்கு தேவையான மழை பெய்யலை, அந்த மாதிரி வருந்தி நின்னப்ப உடனே மழை பெய்ய வச்சுருக்காரு. அந்த அளவுக்கு முக்காலும் உணர்ந்த ஞானி, யாருக்கு என்ன தேவைன்னு சொல்லி அவங்களுக்கு தேவையானதை கொடுத்து மக்களோட இன்னல்கள்லாம் நீக்கி சூட்சுமமாக இருந்து அவங்களுக்கு ஒவ்வொரு அற்புதத்தையும் செஞ்சுட்டு வந்துட்டுருக்காரு. இன்னமுமே மக்கள் விரும்பி அந்த ஆலயத்துக்கு போய் அவரோட தரிசனத்துக்காக ஒவ்வொரு மாதமும் சித்திரை நட்சத்திரத்தில் போய் அந்த விசேஷத்தில் கலந்துக்கிறாங்க. தினமும் போய் வழிபட்டுட்டு வர்றாங்க. மாக்கான் சுவாமியோட இந்த ஜீவ சமாதியில் அற்புதங்கள் நடந்து அவங்க நல்ல சௌக்கியமாக இருந்துட்டு இருக்கிறத நிறைய பேர் பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. திருச்சிக்கு வர்றவங்க அவசியம், பல மகான்கள் திருச்சியை சுற்றி இருக்காங்க. மாக்கான் சுவாமி பஸ் ஸ்டாண்டு ஒட்டி பக்கத்துலவே காவிரி கரையை ஒட்டி இருந்துகிட்ருக்காரு. அவசியம் நீங்கள் திருச்சிக்கு போகிறப்ப சாமியோட தரிசனம் பண்ணிட்டு வாங்க, விசேஷமாக இருக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றம் வேணும், அற்புதம் நடக்கணும், மன அமைதி நிம்மதி கிடைக்கணும்னு விரும்பி வேண்டி நிறைய பேர் இந்த இடத்துக்கு இன்னமும் வந்துட்டு போயிட்டுருக்காங்க. அவசியம் நீங்களும் ஒரு முறை இந்த இங்கே போயிட்டு வந்தீங்கன்னா நல்லது நடக்கும். நிறைய அற்புதங்களை மகான்கள் இன்னமும் செஞ்சுட்டு வந்துட்டுருக்காரு. சித்திரை நட்சத்திரம் அவரோட விசேஷமான நட்சத்திரன்றதுனால அந்த நட்சத்திரத்தில் போய் தரிசனம் பண்ணுறது கூட நல்லது தான்.
மகா சித்திரை மகாபார அவரோட ஜீவசமாதி வந்து புரட்டாசி மாதத்தில் மகா குரு பூஜையாக நடக்கும். அன்னைக்குமே போய் கலந்துக்கலாம். ஏராளமான பக்தர்கள் வந்து தரிசனம் பண்ணுறத நீங்கள் அன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். அவரோட அற்புதங்கள் நிறைய நடந்துகிட்ருக்கு. உங்களுக்கும் நிறைய அந்த அற்புதங்கள்லாம் கிடைக்கணும். அவசியம் நம்ம எல்லாருமே போய் மாக்கான் சுவாமிகளை அவரோட ஜீவசமாதியிலிருந்து தரிசனம் பண்ணிட்டு ஆசீர்வாதம் பெறுவோம்.